தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் கைவிடார். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் தேவன் மன உருக்கம் உள்ளவர், இரக்கமுள்ளவர், நீடிய சாந்தமும் அன்பும் உள்ளவர், கிருபை நிறைந்தவர், வல்லமையானவர். அவரிடம் நம்மை நாம் தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மை தம்முடைய வலது கரம் கொண்டு தாங்கி வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நம் மீறுதல்கள், அக்கிரமங்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய அன்பினாலே தம்மை முழுமையாக அர்ப்பணித்து ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய சிலுவை பாடுகளினாலும் மரணத்தினாலும் நம்முடைய அனைத்து சாபங்களையும் பாவங்களையும் நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தி நீதிமான்களாக மாற்றினார். அதை நாம் விசுவாசித்து தேவனை பற்றி கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, அவருக்காக சாட்சியாக வாழும் பொழுது அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். நம்மை தாங்குவார், நம்மை காத்து கொள்வார். நம்முடைய சத்துருக்களின் கைகளுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க மாட்டார். இந்த பூமியில் உயிரோடு வாழும் காலம் மட்டும் அல்ல, நித்திய காலத்திலும் தேவன் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகாதவராக இருக்கிறார். சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மை நாம் தாழ்த்துவோம், அர்ப்பணிப்போம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து அவரை பற்றி கொள்வோம். நம்முடைய மனம், இருதயம், சரீரம், ஆவி, ஆத்மா பரிசுத்தமாக மாற்ற நம்மை நாம் அவரிடம் அர்ப்பணிப்போம். நம் சோதனைகள், வேதனைகள், நம் கஷ்டங்கள், கவலைகள் எதுவாயினும் அவரிடம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து அவரிடம் விண்ணப்பங்களை ஏறெடுப்போம். அவருக்காக நாம் காத்திருப்போம். அவர் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி காத்துக்கொள்வார். அவருடைய இரக்கம் நம்மை தாங்கி வழிநடத்தும். நம்மை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். ஆமீன்.